ஹெல்த்தியாக ragi koozh எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். Calcium Iron ரிச்சான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ragi koozh வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூணு விதமாக நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கட்டி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்னு சொல்லலாம். இப்போது ஒரு பேனில் மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாவே ஒரு ஃபேமிலிக்கு லஞ்சுக்கு பர்ஃபெக்டான ஒரு weight loss recipe ன்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, ஹெல்தி கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம Salt போட்டுக்கணும். இப்போ கரைச்சி வச்ச ராகி மாவை இதில் ஊற்றிடலாம். இது கொதித்து வரும்போது நம்ம ஊற்றிட்டு கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இதை கொதிக்க வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இடையில இடையில லைட்டாக மட்டும் நீங்கள் கிளறுனா போதும். ஏன் அப்படின்னா கீழே அடி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ நான் வந்து இதே மெத்தடில் கம்பு கூழ் போட்டிருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ரைஸ் எல்லாம் சாப்பிட முடியாது. இது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு லைட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் கொடுக்கும். நம்ம லஞ்சுக்கு ஆஃபீஸோ இல்லை ஸ்கூலுக்கோ போகும்போது இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் போட்ட ராகி மாவு அப்படியே வந்து பர்ஃபெக்டாக கஞ்சி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நம்ம ஆற வச்சிடணும். இதுக்கப்புறமா இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லப்போனால் சின்ன வெங்காயம், மாங்காய், அதுக்கப்புறம் எது வேணாலும் போடலாம். இதில் நான் மாங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் போட்டு வச்சுக்க போகிறேன். அப்புறம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இல்லை சின்ன வெங்காயத்தை நம்ம அப்படியே வந்து முழுசாக கடிச்சு கூட சாப்பிட்லாம். ragi koozh ஒரு வாய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், மாங்காய் இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு இதனோட டேஸ்ட் எல்லாமே வந்து தெரியாது. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து பழக்கப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் கொடுக்கும்போது டெஃபினட்டாக நல்லாவே என்ஜாய் பண்ணி கொடுப்பாங்க குடிப்பாங்க. இப்போ மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் மாங்காய் எடுத்திருக்கேன். இப்படி வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இது மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபைனாக கூட நீங்கள் சாப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணணும், ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு கப் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து மோர் மாதிரி இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுக்கணும்.
இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா ஆறுன ராகி கஞ்சியில் தயிரை ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாவே வந்துடும். இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ragi koozh நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தயிரோ இல்லை அப்படின்னா மோரோ ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சூடாக இருக்கும்போது ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது அப்படியே திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நல்லா சில்லுன்னு ஆகிடும். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்க பிடிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படிங்கும்போது அதே சில்னஸ் வரணும்னா நம்ம மண் சட்டியில் வச்சிடலாம். கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா சில்லுன்னு குளிர்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ராகி கஞ்சிக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு பெருசாக உப்பு தேவைப்படாது, நம்ம உப்பு இல்லாமல் கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கூட உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா மோர் ஊற்றிக்கலாம், இல்லை நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்படியே எடுத்து நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டா கூட பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்னதாக கட் பண்ண மாங்காய் போடுறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக நம்ம சாப்பிட்லாம். ஒன்று வந்து கிளாசிக்காக அப்படியே சாப்பிடுவோம் இதே மாதிரி. ஆனால் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து மாதுளம்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமத்தில், அதுக்கப்புறம் ஆந்திரா, கர்நாடகா ஸ்டே சைடெல்லாம் நம்ம வேக வச்ச சாதம் போடுவாங்க அதில். அதுவுமே வந்து நான் அந்த வீடியோட கடைசியில் காட்டியிருக்கேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அங்கே வந்து வேகும்போதே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நாம் மீதி இருக்கிற சாதம், அதாவது நம்ம அப்போ தான் வடித்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.